ஓம் சாந்தி. இதனுடைய தலைப்பு தேகப்பற்று. இதனைத்தான் தேக அபிமானி நிலை. அபிமானம் என்றாலே பற்று என்று பொருள். தேகத்தின் மீது பற்று இப்பொழுது நிறைய இருப்பதால் இந்த நிலையை தேக அபிமானி நிலை. இதனை முதலில் ஆழமாக தெரிந்து கொள்வோம். அதன் பிறகு ஆத்மீக பற்று பற்றி பார்ப்போம். இன்று தேகப்பற்று. நமக்குள்ளேயே இருவகை பற்றுகள் உள்ளன. அவை ஒன்று தேகப்பற்று, இரண்டு ஆத்ம பற்று. இந்த உலக நாடக சக்கரத்தில் அதிகபட்சம் எண்பத்தி நான்கு பிறவிகளும் குறைந்தபட்சம் ஒரு பிறவியும் உள்ளடங்கிய காலச்சக்கரம். பரமாத்மாவை தவிர எந்த ஒரு ஆத்மாவும் இந்த காலச்சக்கரத்தில் நடிக்க வராமல் இருக்கவே முடியாது. பிறவா நிலை, மோட்ச நிலை கிடையாது. முழு சக்கரம் ஒரு முறை சுற்றி வர ஐயாயிரம் ஆண்டுகள் கொண்டது. அதனை ஒரு கல்பம் என்கிறோம். நான்கு யுகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. சத்யுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். ஒவ்வொரு யுகமும் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பது ஆண்டுகள் கொண்டது. சத்யுகம் திரேதாயுகம் முடிய இருபத்தோரு பிறவியும், துவாபரயுகம் கலியுகம் முடிய அறுபத்தி மூன்று பிறவிகளும் அடங்கியுள்ளது. அவரவர் கர்ம வினைக்கேற்ப பிறவிகள் எடுப்பர். சத்யுகம் திரேதாயுகம் முடிய அங்குள்ள எல்லா ஆத்மாக்களும் ஆத்மாவின் மீது பற்று கொண்ட ஆத்ம அபிமானி நிலையில் இருப்பதால் தர்மமும் கர்மமும் சிரேஷ்ட நிலையில் இருந்தது. தூய்மையான உலகம், தூய்மையான வாழ்க்கை. எனவே சுகம் சாந்தி நிறைந்து எல்லையற்ற சுகத்தில் ஆனந்தமாக இருந்ததால் இந்த பூமிக்கு அப்போது சுகதாமம், சொர்க்கம், அல்லாவின் பூந்தோட்டம் என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்டது. துவாபரயுகம் தொடங்கியதும் ஆத்மாக்கள் தன் சுய தர்மத்தை மறந்து சரீரப்பற்றில், அதாவது தேகப்பற்றில் இன்றைய பாடத்தில் கூறியபடி வரத் தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக பிறவி பிறவிக்கு அதிகமாகி கலியுகமான இந்த இறுதி கட்டத்தில் தேகப்பற்று என்பது முழு அமாவாசை போன்று அந்த இருட்டை போல் ஆத்மாவை மறைத்து விட்டது ஐந்து விகாரங்கள். இந்த ஐந்து விகாரங்கள் என்ற கிரகாச்சாரம் பிடித்து விட்டதால் முழு விகாரிகளாக ஆகிவிட்டனர். சொல்ல முடியாத துக்கம், பக்தியும் நிறைய செய்கின்றனர். உண்மையான தூய்மை எதுவென்று தெரியாத அஞ்ஞான இருள் சூழ்ந்த இத்தருணத்தில் இறைவனும் பூமிக்கு இறங்கி பிரம்மா என்ற சாதாரண மனித உடலில் பிரவேசமாகி இந்த முழு ஞானத்தையும் கொடுக்கிறார். ஞானக்கடல் அல்லவா? ஞானம் என்பதே ஆத்மா தூய்மை ஆவதற்கான படிப்பு. இந்த முழு துக்கத்திற்கும் காரணம் தேகப்பற்றே.
அதுவும் அது கூடவே ஐந்து விகாரங்களும். அந்த ஐந்து விகாரங்கள் எதிலிருந்து எழுகின்றன? தேக பற்றிலிருந்து தான் எழுகிறது. ஆத்மாவில் இதன் கரை படிந்து ஆத்மா அழுக்காகி விடுகிறது. மேலும் தன் ஒரிஜினல் குணங்கள் மாறி அசுர குணங்களில் வந்து விடுகிறது. காமம்தான் ஆத்மாவிற்கு முதல் எதிரி. கோபம் என்பது அக்னி போல, பற்று அதாவது மோகம் கூட சிலந்தி வலை போன்றது. அகங்காரம் என்பது நம்முடைய சுகத்தையும் மகிழ்ச்சியையும் அழித்துவிடும். இக்கட்டம் நரக வாழ்க்கைத்தான் என்று பரம்பொருள் கூறுகின்றார். கலியுகமாகிய இக்கட்டத்தில் என்னிடத்தில் அந்த ஐந்து விகாரங்களை தானமாக கொடுத்துவிட்டு அர்ப்பணித்துவிட்டு ராகு தசை நீங்கி குரு தசை வந்துவிடும். தேகப்பற்றை விட்டு விலகி ஆத்ம உணர்வில் மெல்ல மெல்ல வந்து ஆத்மா பரமாத்மா சந்திப்பில் தொடர்பில் இருப்பதே சரியான யோக நிலையும் ஆரம்ப நிலை இதுவே. ஆத்ம அபிமானி நிலை சுய மாற்றத்திற்கும் யோகத்திற்கும் இறை சேவைக்கும் ஆதாரமாக விளங்குகிறது. இத அந்த ஆத்ம அபிமானி நிலையை பற்றி அடுத்த பகுதியில் காண்போம். வாருங்கள், ஞான அலங்காரம் பெற இந்த ஆன்மீக பூக்கள், ஞான பூக்களை பறித்து அலங்காரம் செய்து கொள்வீர். ஓம் சாந்தி.